உங்களுக்கு அறுபது வயசு மேல இருக்கான், முக்கியமா அறுபது வயசு மேல இருக்கும், அட்டாக் ஆகுது.
ஆகட்டும்.
அட்டாக் ஆச்சுன்னா தூக்கி எடுத்து ஒரு தூக்கு.
போனா போட்டான். நான் வாழறதுக்காக எங்க வீட்டுக்காருக்காக நான் வாழணும்னு நினைக்கிறேன்.
வாழணும்ல, வீட்டுக்காரருக்காக வாழணும்ல, அப்ப நீ உயிரோட இருக்கணும்ல.
எங்க வீட்டுக்காரர், ஆமா, எங்க வீட்டுக்கார எங்க வீட்டுக்கார ஊருக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கு மறுநாளே நான் ஊருக்கு போனா கூட ஓகே தான் நான்.
ஊருக்குன்றது அந்த இங்க மேலையா?
ஆமா.
அடாடா, நீ ஓ நீ அப்படி வரியா?
ஓ, நீ அப்படி வரியா?
ஊசி எடுத்து வந்திருக்கிறோம், அந்த ஊசி நீங்க போட்டுங்க.
ம் ம்
இந்த ஊசி நீ போடுங்கன்னா என்ன ஒண்ணு, ஒரு பத்து நாள் நீ கஷ்டப்படணும்.
ஐயோ, அந்த ப- கஷ்டப்படுற வேலை எனக்கு வேணாம்.
இல்ல இல்ல கதையை கேளு, நான் நான் சொல்றதுக்கு அந்த கஷ்டத்தை என்னன்னு கேளாம்.
நான் சொன்னா கேளு. நீ வே ஆ ஆ ஆ அந்த மாதிரி அந்த போக முடியாத வேலைக்கு எனக்கு வேணாம்பா.
பசி எடுக்காது, கை கால் வந்து ஆட்டம் கொடுக்காது, படுத்து படுக்கையா இருக்கும், பாத்ரூம் ஊத்திரம் எங்கேயும் போக முடியாது, சோறு இருக்காது. இங்க என்ன ஒண்ணு, அந்த ஊசி கொஞ்சம் டிஃபிகல்டான இடத்துல தான் போடணும்.
எனக்கு அது தேவையில்லை.
இதே மாதிரி உள்நாக்கில் போட்டுக்கணும்.
நான் போட்டுக்க மாட்டேன்.
ஏன்
எனக்கு அது தேவைப்படாது.
போட்டுக்கன்னா இன்னும் ஒரு இரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் இருப்பல்ல.
நான் நான் ஐம்பது நாளுக்குள்ளேயே நான் போறேன். நாற்பது வருஷம் எனக்கு வேணாம், நீ போ.
நோய் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
நோய் வந்தா நான் பாத்துக்கிறேன்.
எப்படி பார்த்துப்ப?
நான் பாத்துக்கிற வழியில நான் பாத்துக்குவேன். எவ்வளோ எவ்வளோ நோய் வருது.
அப்படி வந்தா பரவாயில்லன்றியா?
ஆமா, அது ஓகே, நீ போய் வா.
இப்போ ஊசி எடுத்து வந்துக்கிறேன், சரி குத்திட்டு போயிடலான்னு பார்த்தேன்.
நீ எத்தனை போய் எங்கெல்லாம் இருக்க இருக்கிறவங்களுக்கு பார்த்து பார்த்து குத்து போ.
நான் கொடுக்குறேன், நீ எனக்கு குத்தி விட்டுறீங்களா?
எனக்கு ஊசி குத்தேரியா, நீ போய் வா.